ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துதல்கள். இந்த நாளிலேயும் எழுபத்தி ஒன்பதாம் சங்கீதத்திலிருந்து எண்பத்தி இரண்டாம் சங்கீதத்தின் பகுதிகளை நாம் தியானிக்க இருக்கிறோம். எழுபத்தி ஒன்பதாம் சங்கீதத்திலே, தேவனே, புறஜாதியார் உமது சுதந்திரத்தில் வந்து உமது பரிசுத்த ஆலயத்தை தீட்டுப்படுத்தி எருசலேமை மண்மேடுகளாக்கினார்கள் என்று கூறப்பட்டிருக்கிறது. எருசலேம் நகரம் பிடிபட்டதையும் தேவனுடைய ஆலயம் பிடிபட்டதையும் குறிக்கும் விதமாக இந்த சங்கீதத்திலே காரியங்கள் கூறப்பட்டிருப்பதை நாம் பார்க்கலாம். இரண்டாம் வசனத்திலே ஊழியக்காரரின் பிரேதங்களை ஆகாயத்து பறவைகளுக்கு கொடுத்தார்கள். எருசலேமை சுற்றிலும் அவர்களுடைய இரத்தத்தை தண்ணீரை போல சிந்தினார்கள். அவர்களை அடக்கம் பண்ணுவார் யாரும் இல்லை என்பதாக கூறப்பட்டிருக்கிறது. எங்கள் அயலாருக்கு நிந்தையும் எங்கள் சுற்றுப்புறத்தாருக்கு பரியாசமும் சக்கந்தமுமாக மாறினோம் என்று ஆசாப் கூறுகிறார். ஐந்தாம் வசனத்திலே, ஆண்டவரே, நீர் என்றைக்கும் கோபமாயிருப்பீரோ? உம்முடைய எரிச்சல் அக்னியைப் போல எரியுமோ? உம்மை அறியாத ஜாதிகள் மேலும் உமது நாமத்தை தொழுது கொள்ளாத ராஜ்யங்கள் மேலும் உம்முடைய உக்கிரத்தை ஊற்ற வேண்டும் என்பதாக அவர் கேட்டுக்கொள்கிறார். மாத்திரமல்ல, பூர்வ காலத்து அக்கிரமங்களை நீர் நினைக்க வேண்டாம். உம்முடைய இரக்கங்கள் எங்கள் மேல் வருவதாக. எங்களை ரட்சிக்கும் தேவனே, உமது நாமத்தின் மகிமை நிமித்தம் எங்களுக்கு உதவி செய்து எங்களை விடுவித்து எங்கள் பாவங்களை நிவர்த்தியாக்கும் என்று கேட்டுக்கொள்கிறார். அவருடைய தேவன் எங்கே என்று புறஜாதியார் கேட்கிறார்கள். உமது ஊழியக்காரருடைய சிந்துண்ட இரத்தத்தின் பழி வாங்குதல் ஜாதிகளுக்குள்ளே எங்கள் கண்களுக்கு முன்பாக விளங்கும்படி தேவன் இறங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறார். அது மாத்திரமல்ல, ஆண்டவரே, எங்கள் அயலார் உம்மை நிந்தித்த நிந்தையை ஏழத்தனையாக அவர்கள் மடியிலே திரும்ப பண்ணும். அப்பொழுது உம்முடைய ஜனங்களும் உம்முடைய மேய்ச்சலின் ஆடுகளையும் ஆகிய நாங்கள் உம்மை என்றென்றைக்கும் புகழுவோம். தலைமுறை தலைமுறையாக உமது துதியை சொல்லி வருவோம் என்று ஆசாப் கூறுகிறார். தொடர்ந்து எண்பதாம் சங்கீதத்திலே, இஸ்ரவேலின் மேய்ப்பரே, யோசேப்பை ஆட்டு மந்தையைப் போல் நடத்துகிறவரே, எங்களுக்கு செவி கொடும். கேருபீன்கள் மத்தியில் வாசமாய் இருக்கிறவரே, நீர் பிரகாசியும் என்பதாக தேவனை தன்னுடைய மேய்ப்பனாக அவர் மறுபடியுமாக கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். இது மாத்திரமல்ல, மூன்றாம் வசனத்திலேயும் கூட எங்களை திருப்பி கொண்டு வாரோம், உமது முகத்தை பிரகாசிக்க பண்ணுவோம், அப்பொழுது ரட்சிக்கப்படுவோம் என்று அவர் கேட்கிறார். இந்த எண்பதாம் சங்கீதமும் எண்ப எழுபத்தி ஒன்பதாம் சங்கீதத்தின் தொடர்ச்சியாக பார்க்கப்படுகிறது. நான்காம் வசனத்திலே, சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, உமது ஜனத்தின் விண்ணப்பத்துக்கு விரோதமாய் நீர் எதுவரைக்கும் கோபமாக இருப்பீர் என்று மறுபடியுமாக கேள்வி எழுப்புகிறார். தொடர்ந்து ஐந்தாம், ஆறாம், ஏழாம் வசனங்களிலேயும் கூட, ஆண்டவரே, நீர் எங்களை திருப்பிக் கொள்ளும், உமது முகத்தை எங்களுக்கு பிரகாசிக்க பண்ணும், அப்பொழுது நாங்கள் ரட்சிக்கப்படுவோம் என்று அவர் ஆண்டவரை பார்த்து கேட்கிறார். எங்கள் அயலாருக்கு எங்களை வழக்காக வைக்கிறீர், எங்கள் சத்துருக்கள் எங்களை பரியாசம் பண்ணுகிறார்கள் என்று மறுபடியுமாக கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். எட்டாம் வசனத்திலிருந்து நாம் தொடர்ந்து பார்க்கிறதான வேளையிலே, எகிப்திலிருந்து ஒரு திராட்சை கொடியை கொண்டு வந்து ஜாதிகளை தொத்திவிட்டு அதை நட்டினீர், அதற்கு இடத்தை ஆயத்தப்படுத்தினீர், அது வேரூன்றும்படியாக செய்தீர். தன் கொடிகளை சமுத்திர மட்டாகவும் தன் கிளைகளை நதி மட்டாகவும் அது பரப்பிற்று. இப்பொழுதோ வழி நடக்கிற யாவரும் அதை பறிக்கும்படியாக அதன் அடைப்புகளை ஏன் தகர்த்து போட்டீர் என்று ஆண்டவரை பார்த்து கேட்கிறார். இஸ்ரவேலை திராட்சை செடியோடு ஒப்பிட்டு இந்த இடத்திலே ஆசாப் கூறுகிறதை நாம் பார்க்க முடிகிறது.
அதனால்தான் அவர் முதலாவதாக, ஆண்டவரே நீரே நட்டினீர், இப்பொழுதோ வெளியிலே வருகிறவர்கள் எல்லோரும் பறிக்கும்படியாக அதன் அடைப்புகளை தகர்த்து போட்டீர் என்று ஆண்டவரை பார்த்து கூறுகிறார். மாத்திரமல்ல, சேனைகளின் தேவனே திரும்ப வாரும், வானத்திலிருந்து கண்ணோக்கி பார்த்து இந்த திராட்சை செடியை விசாரியும் என்பதாக கேட்கிறார். உம்முடைய வலது கரம் நாட்டின கொடியையும் உமக்கு நீர் திடப்படுத்தின கிளையையும் கடாட்சித்தருளும், அது அக்கினியினால் சுடப்பட்டும் வெட்டுண்டும் போயிற்று என்பதாக ஆண்டவரை பார்த்து அவர் கேட்கிறதை நாம் பார்க்கிறோம். தொடர்ந்து பதினெட்டாம் வசனத்திலே, ஆண்டவரே நாங்கள் உம்மை விட்டு பிங்க பின்வாங்க மாட்டோம், எங்களை உயிர்ப்பியும், அப்பொழுது உமது நாமத்தை தொழுது கொள்வோம் என்பதாக ஆசாப் கூறுகிறார். பத்தொன்பதாம் வசனத்திலேயும் கூட, சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே எங்களை திருப்பிக் கொண்டு வாரும், உமது முகத்தை பிரகாசிக்க பண்ணும், அப்பொழுது ரட்சிக்கப்படுவோம் என்பதாக அவர் கேட்கிறார். இந்த இரண்டு சங்கீதங்களிலேயும் அவர் தேவன் எங்களை திருப்பிக் கொள்ள வேண்டும், எங்கள் மேல் அவருடைய முகத்தை பிரகாசிக்க பண்ண வேண்டும், நாங்கள் இப்பொழுது அயலாருக்கு முன்பாக பரியாசமாக மற்றவர்கள் எல்லோரும் எங்களை ஏளனம் பண்ணுகிற விதமாக காணப்படுகிறோம் என்பதாக கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். தொடர்ந்து எண்பத்தி ஓராம் சங்கீதத்தை நாம் பார்க்கும் பொழுது, எங்கள் தேவ பெலனாகிய தேவனை நாங்கள் கெம்பீரமாய் பாடி யாக்கோபின் தேவனை ஆர்ப்பரிப்போம் என்பதாக அவர் ஒரு ஆர்ப்பரிப்பின் முழக்கத்தோடு இந்த எண்பத்தி ஓராம் சங்கீதத்தை ஆரம்பிக்கிறார். தம்பூரு வாசித்து வீணையையும் இனிய ஓசையான சுரமண்டலத்தையும் எடுத்து சங்கீதம் பாடுங்கள். மாத பிறப்பிலும் நியமித்த காலத்திலும் நம்முடைய பண்டிகை நாட்களிலும் எக்காளம் ஊதுங்கள் என்று ஆசாப் கூறுகிறார். தேவனை உயர்த்துவதற்கு, தேவனை துதிப்பதற்கு ஜனங்களுக்கு அறைகூவல் விடுக்கிறதான ஒரு சங்கீதமாக இது காணப்படுகிறது. இஸ்ரவேலுக்கு பிரமாணமும் யாக்கோபின் தேவன் விதித்த நியாயமுமாய் இருக்கிறது என்று கூறுகிறார். ஏன் தேவனை ஆராதிக்க வேண்டும்? இஸ்ரவேலுக்கு அது பிரமாணம், யாக்கோபுக்கு தேவன் விதித்த நியாயம் என்பதாக கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, ஐந்தாம் வசனம், நாம் அறியாத பாஷையை கேட்ட எகிப்து தேசத்தை விட்டு புறப்படுகையில் இந்த யோசேப்பிலே சாட்சியாக தேவன் ஏற்படுத்தினார். அவன் தோளை சுமைக்கு விலக்கினேன், அவன் கைகள் கூடைக்கு நீங்கலாக்கப்பட்டது என்று ஆண்டவர் கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். ஏழாம் வசனம், நெருக்கத்திலே நீ கூப்பிட்டாய், உன்னை தப்புவித்தேன், இடி முழக்கம் உண்டாகும் மறைவிடத்திலிருந்து உனக்கு உத்தரவு அருளினேன், மேரிபாவின் தண்ணீர்களிடத்திலே உன்னை சோதித்து அறிந்தேன் என்று கூறப்பட்டிருக்கிறது. எட்டாம் வசனம், என் ஜனமே கேள், உனக்கு சாட்சியிட்டு சொல்லுவேன், இஸ்ரவேலே நீ எனக்கு செவி கொடுத்தால் நலமாயிருக்கும். உனக்குள் வேறே தேவன் உண்டாயிருக்க வேண்டாம், அந்நிய தேவனை நீ நமஸ்கரிக்கவும் வேண்டாம். உன்னை எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணின உன் தேவனாகிய கர்த்தர் நானே, உன் வாயை விரிவாய் திற, நான் அதை நிரப்புவேன் என்பதாக கூறப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் விதித்த கட்டளையாகிய வேறே தேவர்களை நமஸ்கரிக்க கூடாது, நானே உங்கள் தேவன் என்பதை நினைப்பூட்டுகிறதாக இந்த வசனங்களை நாம் பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, தேவனை வாய்களை விரிவாய் திறந்து நாம் ஆராதிக்கிறதான ஒரு அனுபவத்தையும் பெற்றவர்களாக காணப்பட வேண்டும் என்று பார்க்கிறோம். ஆனாலும் என் ஜனமோ செவி கொடுக்கவில்லை, இஸ்ரவேல் என்னை விரும்பவில்லை. ஆகையால் அவர்களை அவர்கள் இருதயத்தின் கடினத்திற்கு விட்டுவிட்டேன், தங்கள் யோசனைகளின்படியே நடந்தார்கள் என்று இந்த சங்கீதத்திலே பார்க்கிறோம். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலேயும் ஆண்டவரை ஆராதிப்பதற்கு, ஆண்டவரை தொழுது கொள்வதற்கு தேவன் நம்மை ஏற்படுத்தி இருந்தாலும் கூட ஆண்டவர் நம்மை கட்டாயப்படுத்துவதில்லை. அவர் நம்முடைய போக்கிற்கு விடுகிறார். நாம் அவருக்கு பிரியமில்லாமல் காணப்படும் பொழுது, அவருடைய சத்தத்திற்கு செவி கொடுக்காமல் இருக்கும் பொழுது, நம்முடைய இருதயத்தின் கடினத்திற்கு நம்மை விட்டு விடுகிறார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். பதிமூன்றாம் வசனத்திலே, என் ஜனம் எனக்கு செவி கொடுத்தால், இஸ்ரவேல் என் வழிகளில் நடந்தால் நலமாயிருக்குமே என்று ஆண்டவர் கூறுகிறதாக நாம் பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, நான் சீக்கிரத்தில் அவர்கள் எதிராளிகளை தாழ்த்தி என் கையை அவர்கள் சத்துருக்களுக்கு விரோதமாக திருப்புவேன். அப்பொழுது கர்த்தரை பகைக்கிறவர்கள் அவருக்கு இச்சகம் பேசி அடங்குவார்கள், அவருடைய காலம் என்றென்றைக்கும் இருக்கும் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். பதினாறாம் வசனம், உச்சிதமான கோதுமையினால் அவர்களை போஷிப்பார், கன்மலையின் தேனினால் உன்னை திருப்தியாக்குவேன் என்று கூறப்பட்டிருக்கிறது. எண்பத்தி இரண்டாம் சங்கீதம் தொடர்ந்து துதியை வெளிப்படுத்துகிறது. தேவ சபையிலே தேவன் எழுந்தருளி இருக்கிறார், தேவர்களின் நடுவிலே அவர் நியாயம் விசாரிக்கிறார். நீங்கள் அநியாய தீர்ப்பு செய்து துன்மார்க்கருக்கு முகதாட்சிணியம் பண்ணுகிற நாட்கள் எவ்வளவு நாட்களாக இருக்கும்? ஏழைக்கும் திக்கற்றவர்களுக்கும் நியாயம் செய்யுங்கள், சிறுமைப்பட்டவனுக்கும் திக்கற்றவனுக்கும் நீதி செய்யுங்கள், பலவீனனை எளியவனை விடுவியுங்கள், துன்மார்க்கரின் கைக்கு அப்படிப்பட்டவர்களை தப்புவியுங்கள் என்று கூறப்பட்டிருக்கிறது. ஐந்தாம் வசனம், அறியாமலும் உணராமலும் இருக்கிறார்கள், தேசத்தின் அஸ்திபாரங்கள் எல்லாம் நிர்மூலமாகிறது, ஜனங்கள் எல்லோரும் அந்தகாரத்திலே நடக்கிறவர்களாக காணப்படுகிறார்கள் என்று கூறுகிறது. கடைசி வசனத்திலேயும் கூட, தேவனே எழுந்தருளும், பூமிக்கு நியாயம் தீர்ப்பு செய்யும், நீரே சகல ஜாதிகளையும் சுதந்திரமாக கொண்டிருப்பவர் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். தேவன் எழுந்தருளி அவர் நியாயம் தீர்ப்பு செய்ய வேண்டும் என்பதான ஒரு அறைகூவலை மறுபடியுமாக இந்த இடத்திலே நாம் பார்க்கிறோம். இந்த எண்பத்தி ரெண்டாம் சங்கீதமானது தேவனுடைய நியாய தீர்ப்பை குறித்தும் தேவன் நீதி சரி கட்டுகிறவர் என்பதை குறித்துதான காரியத்தை வெளிப்படுத்துகிறது. அதாவது நம்முடைய தேவன் நமக்கு நீதியுள்ளவர், நமக்கு நீதி செய்கிறவராக இருக்கிறார். மனுஷன் நியாயமில்லாதபடிக்கு நடந்தாலும் தேவன் நீதியுள்ளவராக காணப்படுகிறார் என்பதை வலியுறுத்துகிறதாக இருக்கிறது. இந்த பூமியிலே இருக்கிறதான நியாயாதிபதிகள் அவர்கள் எல்லோரும் அநீதி செய்கிறவர்களாக காணப்படலாம். அவர்கள் எல்லோரும் ஒரு நாள் அழிந்து போகிறவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் தேவனே நித்திய நியாயாதிபதி. நாம் எல்லோரும் ஒரு நாள் அவருக்கு முன்பாக நியாயாசனத்திலே நிற்க வேண்டும் என்பதை வலியுறுத்துகிறதாக, நமக்கு நினைப்பூட்டுகிறதாக இருக்கிறது. அதற்காக நாம் தேவனுக்கு பிரியமுள்ளவர்களாக காணப்பட வேண்டும். தேவனுடைய நியாய தீர்ப்பிலே நாம் குற்றமற்றவர்களாக காணப்பட வேண்டும். ஆண்டவர் அப்படியாக நம்மை நடத்துவாராக. நாளைக்கும் வேறொரு பகுதியை தியானிப்போம். God bless you.